மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என கலெக்டர் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் வாயிலாக கல்வி பயிலும் உடல் இயக்க குறைபாடுடையோர், பார்வையற்றோர், காது கேளாத மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம், ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம், ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு ரூபாய் எட்டாயிரம், இளங்கலை மற்றும் பட்ட படிப்பு பயில்பவர்களுக்கு ரூபாய் பனிரெண்டாயிரம், முதுகலை பட்டம் பயில்பவர்களுக்கு ரூபாய் பதினான்காயிரம் என கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கலாம் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்வையற்றோருக்கு கல்வி உதவித்தொகையுடன் வாசிப்பாளர் உதவித்தொகையாக ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு ரூபாய் மூணாயிரம், இளங்கலை பட்டம் பயில்பவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் மற்றும் முதுகலை பட்டம் பயில்பவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் சேர்த்து வழங்கப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள கல்வி பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி பயிலும் நிறுவனத்திடமிருந்து சான்றொப்பம், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, தனித்துவ அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை, ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் கல்வி பயில்பவராக இருந்தால் கடந்த ஆண்டின் மதிப்பெண் சான்று மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்துடன் அபிஷியல் வெப்சைட்டான W W W dot T N E Sevai dot T N G O V என்ற இணையதளம் என்ற இணையதளத்தை விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தை தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.